கலாஓயாவின் நீர்மட்டம் அதிகரிப்பு, அருகில் வசிப்பவர்கள் எச்சரிக்கையாக இருக்குமாறு அறிவுறுத்தல். டிட்வா சூறாவளியால் சிக்கி உயிரிழந்தவர்களுக்கு இறப்புச் சான்றிதழ். பகடிவதை குற்றச்சாட்டு, யாழ் பல்கலை மாணவர்களுக்கு விளக்கமறியல் நீடிப்பு. இலங்கையை உலுக்கப் போகும் மற்றுமொரு பேராபத்து, எச்சரிக்கும் பேராசிரியர் நா பிரதீபராஜா. இலங்கையில் சர்ச்சையாக மாறிய பாகிஸ்தானின் நிவாரணம், உண்மையை அம்பலப்படுத்திய நபர். வெள்ள நீரை விட்டு வலிகிழக்கு மக்கள் குடியெழுப்பப்படாது, தவிசாளர் விளக்கம். எலிக்காய்ச்சல் அறிகுறி தென்பட்டால் உடனடியாக வைத்தியசாலை நாடி உயிரிழப்பை தவிர்க்க வேண்டும். கிளிநொச்சி பிராந்திய பதில் சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்தியர் சிவஞான சுந்தரம் சேரலாதன் தெரிவிப்பு. கத்தோலிக்கர்கள் அனைவருக்கும் பேராயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித்தின் கோரிக்கை. இலங்கை மிக கிட்டிய காலத்தில் மிக பெரிய அளவிலான புவிநடுக்க வாய்ப்பையும் கொண்டுள்ளது என யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியல் துறையின் தலைவரும் வானிலை ஆய்வாளருமான பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், இலங்கைக்கு அண்மித்த கவச தகடுகளில் மிகச்சிறிய அளவிலான நிலநடுக்கங்கள் இடம்பெற்றுக் கொண்டே வருகின்றன. மிகச்சிறிய அளவில் அதிக அளவில் இடம்பெறும் நிலநடுக்கங்கள் பாரிய அளவில் ஏற்பட்டு பாதிப்பை ஏற்படுத்தும். அது தொடர்பிலும் இனி கவனம் செலுத்த வேண்டும். டிட்வா புயல் இலங்கையில் இன்னும் ஒரு நாள் நிலைத்திருந்தாலும் தற்போதைய உயிரிழப்பை விட ஐந்து அல்லது ஆறு மடங்கு அதிகமான உயிரிழப்பை சந்தித்திருக்க வேண்டும். கடந்த பதினேழாம் தேதி என்னுடைய முகநூலில் இந்த அனர்த்தம் தொடர்பில் பதிவொன்றை இட்டேன். அதனைத் தொடர்ந்து வடமாகாணத்தில் ஒரு கலந்துரையாடல் இடம்பெற்றது. ஆனால் வளிமண்டலவியல் திணைக்களம் ஏனைய மாகாணங்களில் இந்த விடயங்கள் தொடர்பில் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தியிருக்க வேண்டும். இதனை வளிமண்டலவியல் திணைக்களம் ஒரு படிப்பினையாக கொண்டு இனிவரும் அனர்த்தங்களில் செயற்பட வேண்டும் எனவும் கூறியுள்ளார். நாட்டில் நிலவி வரும் சீரற்ற காலநிலை காரணமாக கலாஓயாவின் நீர்மட்டம் அதிகரித்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக இன்று காலை ஒன்பது மணிக்கு இரண்டு வான்கதவுகளும் நான்கு அடிக்கு மேல் திறக்கப்பட்டுள்ளன. இதனால் கலாஓயாவை அண்மித்த தாழ்நில பகுதிகளில் வசிக்கும் மக்கள் மிகுந்த அவதானத்துடன் இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இலங்கையில் ஏற்பட்ட பேரிடரினை அடுத்து பாகிஸ்தானால் அனுப்பப்பட்ட நிவாரணப் பொருட்கள் போலியான தகவல்கள் பரப்பப்படுவதாக சமூக ஊடக செயற்பாட்டாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். இயற்கை அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட இலங்கைக்கு காலாவதியான பொருட்களை அனுப்பியதாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. எனினும் அந்த செய்தியில் எவ்வித உண்மையும் இல்லை என இலங்கை சிவில் மற்றும் மனித உரிமைகள் ஆர்வலர் சிறந்த அமரசிங்க தெரிவித்துள்ளார். பாகிஸ்தானினால் வழங்கப்பட்ட அரிசி பைக்குள் அரிசி இருக்கவில்லை, வேறு பொருட்கள் இருந்ததனை அவர் உறுதி செய்துள்ளார். தனக்கு கிடைத்த பொதிக்குள் இருந்த பொருட்களை வைத்து இது தொடர்பான தகவல்களை வெளியிட்டுள்ளார். அந்த பொதிக்குள் திகதியிடப்பட்ட பால், பிஸ்கட் பொருட்களே இருந்தன. அதில் அரிசி எதுவும் இல்லை. பொலித்தீன் பைகளுக்குள் வைத்து அவற்றினை பொதி செய்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அதனை வழங்க முடியாமல் போய்விடும். இதனால் பாகிஸ்தான் படையினரின் நீண்ட காலமாக கப்பலில் பயன்படுத்திய பழைய அரிசி பைகளில் இந்த உணவுப் பொருட்களை பாதுகாப்பாக பொதி செய்து வழங்கியுள்ளனர். அந்த பைக்குள் காலாவதியான எந்த ஒரு பொருட்களையும் அவர்கள் வழங்கவில்லை. அதனை பெற்ற மக்களை புகைப்படம் எடுத்து இதில் அப்படியொன்றும் இல்லை என்பதனை உறுதி செய்துள்ளனர். இதனால் இவ்வாறான ஒரு சந்தர்ப்பத்தில் தங்களிடம் உள்ளவற்றை கொண்டு உதவி செய்ய நினைத்து பாகிஸ்தான் நாட்டினை அவமதிக்க வேண்டாம். இந்திய ஊடகங்கள் இவற்றினை திரிவுபடுத்தி செய்தி வெளியிட்டுள்ளன. நல்ல மனதுடன் செய்யும் உதவிகளை தவறாக வெளிப்படுத்தி அரசியல் பழிவாங்கல்களை மேற்கொள்ள வேண்டாம் என கேட்டுக்கொள்கிறேன் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். டிட்வா சூறாவளியினால் உயிரிழந்தவர்களுக்கு இறப்புச் சான்றிதழ்களை வழங்குவதற்கான புதிய வர்த்தமானி அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி சூறாவளியால் பாதிக்கப்பட்ட இருபத்தி இரண்டு மாவட்டங்களில் இறந்தவர்களுக்கு இறப்புச் சான்றிதழ்களை வழங்குவதற்கான புதிய வர்த்தமானி அறிவிப்பை பதிவாளர் நாயகம் வெளியிட்டுள்ளது. இந்த வர்த்தமானி அறிவிப்பு கண்டி, நுவரெலியா, பதுளை, குருநாகல், மாத்தளை, கேகாலை, கம்பகா, முல்லைத்தீவு, அனுராதபுரம், கொழும்பு, யாழ்ப்பாணம், பொலனறுவை, மன்னார், புத்தளம், ரத்னபுரி, மொனராகலை, மட்டக்களப்பு, அம்பாறை, திருகோணமலை, கிளிநொச்சி, வவுனியா மற்றும் களுத்துறை ஆகிய நிர்வாக மாவட்டங்களிலிருந்து நடைமுறைக்கு வரும் வகையில் வெளியிடப்பட்டது. மேற்கூறிய மாவட்டங்களில் காணாமல் போனவர்களுக்கான மரணச் சான்றிதழ்களை வழங்கும் நோக்கத்திற்காக இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு பத்தொன்பதாம் எண் இறப்பு பதிவு சட்டத்தின் பகுதி பதினொன்றின் பிரிவு ஒன்பதின் விதிகளின்படி இரண்டாயிரத்தி இருபத்தைந்து நவம்பரில் டிட்வா சூறாவளியின் தாக்கத்தால் ஏற்பட்ட நிலச்சரிவு மற்றும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை தேசிய பேரிடர் பகுதிகள் என்று அறிவித்து அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. டிட்வா சூறாவளியால் ஏற்பட்ட பெரும் சேதத்திற்கு பிறகு நாட்டை மீண்டும் கட்டியெழுப்புவதை நோக்கமாக கொண்டு ரீபில்டிங் ஸ்ரீலங்கா நிதியத்திற்கு பத்தொன்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட வெளிநாட்டில் தொழில் புரியும் இலங்கையர்கள் பணத்தை வைப்பு செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சின் செயலாளர் கலாநிதி ஹர்சன சூரிய பெரும தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் விசேட அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளார். குறித்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: நமது நாட்டு மக்களில் பெரும்பாலானோர் சீரற்ற வானிலையால் பாதிக்கப்பட்டுள்ளனர். அவர்களுக்கு தேவையான நிவாரணங்களை வழங்க அரசாங்கம் தலையிடுவது போன்று வெளிநாடுகளில் உள்ள இலங்கையர்களுக்கும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தேவையான உதவிகளை வழங்க சந்தர்ப்பம் வழங்குமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டது. அதற்காக நிதியமைச்சு மற்றும் ஏனைய அரசு நிறுவனங்களினதும் ஒருங்கிணைப்பில் தற்போது இரண்டு வேலை திட்டங்களை முன்னெடுத்து வருகின்றன. அதன் முதலாவது வேலை திட்டமாக வெளிநாடுகளில் உள்ள இலங்கையர்களிடமிருந்து பெறப்படும் நிதி உதவிக்காக இலங்கை வங்கியில் ஒரு சிறப்பு கணக்கு இலக்கம் அறிவிக்கப்பட்டது. இதுவரை பத்தொன்பதாயிரத்திற்கு மேற்பட்ட வெளிநாட்டில் தொழில் புரியும் இலங்கையர்கள் அதில் பணத்தை வைப்பு செய்துள்ளனர். மேலும் இரண்டாவது வேலை திட்டத்தின் கீழ் இந்நாட்டிற்கு பொருட்களை அனுப்புபவர்களுக்கு குறைந்த ஆவணங்கள் மற்றும் எந்த கட்டணமுமின்றி பொருட்களை அனுப்பும் செயல்முறை இலகுபடுத்தப்பட்டுள்ளது. மேலும் அத்தகைய பொருட்களுக்கு விதிக்கப்படும் தீர்வை வரி மற்றும் கட்டணங்கள் நீக்கப்பட்டுள்ளன. இந்த வேலை திட்டத்தை துரிதப்படுத்துவதற்காக சுங்க பணிப்பாளர் நாயகத்தின் தலைமையில் ஒரு செயலணி நிறுவப்பட்டுள்ளது. எனவே இந்த நாட்டிற்கு அனுப்பப்படும் பொருட்களை எளிதாக விடுவிக்க முடியும் என்பதை கூற வேண்டும். இருப்பினும் இந்த சலுகை அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் பேரில் அனுப்பப்படும் பொருட்களுக்கு மாத்திரமே கிடைக்கும்.
இது தொடர்பான மேலதிக தகவல்கள் ஏற்கனவே சுங்க இணையதளத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளன. மேலும் அனைத்து நாடுகளிலும் உள்ள தூதரகங்கள் மூலம் இதுகுறித்து தெளிவுபடுத்தப்பட்டுள்ளது. வெளிநாட்டில் தொழில் புரியும் இலங்கையர்களால் இந்நாட்டிற்கு அனுப்பப்படும் பொருட்கள் அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தினால் பெறப்பட்ட பின்னர் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களின் மாவட்ட செயலாளர்கள் மூலம் உடனடியாக விநியோகிக்கும் வேலை திட்டம் தயாரிக்கப்பட்டுள்ளது. வெளிநாடுகளில் உள்ள இலங்கையர்கள் வங்கிகள் மூலம் பணம் அனுப்புவதில் சிரமம் இருந்தால் அவர்கள் சம்பந்தப்பட்ட நாட்டின் தூதரகங்கள் மூலமாகவும் நாட்டிற்கு பணத்தை அனுப்பலாம். வெளிநாட்டில் தொழில் புரியும் இலங்கையர்களாகிய உங்களால் அனுப்பும் பணம் மற்றும் பொருட்கள் உங்கள் சகோதரர் அல்லது அண்டை வீட்டாருக்கு வழங்கப்படலாம். எனவே பாதிக்கப்பட்டவர்களின் வாழ்க்கையை மீட்டெடுக்க அனைவரின் ஆதரவும் அவசியம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பகடிவதை புரிந்த குற்றச்சாட்டில் கைதான யாழ்ப்பாண பல்கலைக்கழக முகாமைத்துவ கற்கைகள் மற்றும் வணிகப்பீட மாணவர்கள் பத்தொன்பது பேரின் விளக்கமறியல் காலம் டிசம்பர் பத்தாம் தேதி வரை நீடிக்கப்பட்டுள்ளது. பல்கலைக்கழகத்திற்கு வெளியே உள்ள வீடொன்றுக்கு கனிஷ்ட மாணவர்களை அழைத்துச் சென்று தாக்குதல் நடத்தி பகடிவதையில் ஈடுபட்டுள்ளனர் என்ற குற்றச்சாட்டில் பத்தொன்பது பெரும்பான்மையின சிரேஷ்ட மாணவர்கள் கடந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி கோப்பாய் போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். நீதிமன்ற உத்தரவுப்படி நேற்று வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டனர். விளக்கமறியல் காலம் முடிவடைந்த பின்னர் நேற்று மீண்டும் யாழ்ப்பாண மேலதிக நீதவான் நீதிமன்றத்தில் சந்தேக நபர்கள் முன்னிலைப்படுத்தப்பட்டனர். விசாரணைகளை முன்னெடுத்த மேலதிக நீதவான் உசைன் சந்தேக நபர்கள் பத்தொன்பது பேரையும் டிசம்பர் பத்தாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிட்டுள்ளார். நல்லூர் பிரதேச சபையினால் வாய்க்கால் வெட்டப்பட முயற்சி எடுக்கப்பட்ட போது எனக்கோ அல்லது எமது சபை உறுப்பினர்களுக்கோ தெரியாது, நாம் அதில் தடைகளை ஏற்படுத்தவில்லை, மக்களை சென்று நேரில் எதிர்த்தனர் என தெரிவித்த வலிகிழக்கு பிரதேச சபை தவிசாளர் தியாகராஜா நிரோஸ், வெள்ளம் ஓரிடத்தில் நிற்கக்கூடாது என்பதற்காக ஒரு பகுதி மக்கள் குடியிருப்பினை வெள்ளக்காடாக மாற்ற முடியாது எனவும் தெரிவித்தார். வலிகாமம் கிழக்கு நல்லூர் பிரதேச சபை ஆகிய பிரதேச சபை எல்லையில் உள்ள வெள்ள வாய்க்காலுக்குள் மண் அணை போடப்பட்டமை தொடர்பில் அறிந்து சம்பவ இடத்திற்கு சென்ற கடற்றொழில் அமைச்சர் மண் அணையை அகற்ற நடவடிக்கை எடுக்குமாறு சம்பந்தப்பட்ட தரப்புகளுக்கு அறிவித்ததுடன் அது தொடர்பில் வலிகிழக்கு பிரதேச சபை தவிசாளர் மீது குற்றச்சாட்டையும் முன்வைத்திருந்தார். குறித்த விடயம் தொடர்பில் வலிகிழக்கு பிரதேச சபை தவிசாளர் ஊடகங்களுக்கு அனுப்பி வைத்துள்ள செய்தி குறிப்பிலேயே அவ்வாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. அதில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது: வலிகாமம் கிழக்கில் புவியியல் அமைப்பில் தாழ்நிலமான இருபாலை கல்வியங்காடு பிரதேசத்தின் பகுதிகளில் நூற்றுக்கணக்கான குடும்பங்கள் வீடுகளில் குடியிருக்க முடியாததால் வெள்ள அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டு வருகின்றனர். அப்பகுதியில் பாதிக்கப்பட்டவர்களின் வெள்ளத்தினை அகற்ற முடியாதுள்ளது. அவ்வாறான சூழ்நிலையில் அதிகளவில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு முறையான தீர்வை முன்வைக்காது தாழ்நிலம் என்ற காரணத்திற்காக ஏனைய பகுதிகளின் நீரை குறித்த குடியிருப்புகளுக்குள் முழுமையாக வெட்டிவிட முடியாது. அவ்வாறு வெட்டி விடுவதனால் பல நூற்றுக்கணக்கான குடும்பங்களை வலிகிழக்கின் இருபாலை மற்றும் நல்லூர் பிரதேச சபைக்கும் வலிகிழக்கிற்குமான கல்வியங்காடு பகுதி மக்களை குடியெழுப்புவதாக அது அமையும். வெள்ளம் ஓரிடத்தில் நிற்கக்கூடாது என்பதற்காக ஒரு பகுதி மக்கள் குடியிருப்பினை வெள்ளக்காடாக மாற்ற முடியாது. அனர்த்த முகாமைத்துவ கொள்கையும் அறிவுசார் அணுகுமுறையும் நாம் பொறுப்புடன் பின்பற்ற வேண்டும். வெள்ளம் வழிந்தோடும் செயற்பாட்டினை நடைமுறைப்படுத்தும் போது ஒரு பகுதி மக்கள் பாதிக்கப்படாது பரவலாக வெள்ள சமநிலை ஒன்றை பேணும் கொள்கையை நாம் கொண்டுள்ளோம். இதே அணுகுமுறை புத்தூர் கிழக்கு மற்றும் உரும்பிராய் வடக்கு தெற்கு பகுதிகளிலும் பின்பற்றப்படுகின்றது. இங்கு பிரதேச எல்லை வேறுபாடுகள் கிடையாது, கட்சி அரசியல் வேறுபாடுகள் கிடையாது. ஒரு தரப்பினர் முழுமையாக பாதிக்கப்படக்கூடாது என்ற அடிப்படையில் அனர்த்த முகாமைத்துவ பொறிமுறையை ஒரு தரப்பிற்காக அல்லது வசதி படைத்தவர்களுக்காக சாதகமாக மாற்றிவிட முடியாது. ஏற்கனவே நல்லூர் பிரதேச சபையிலிருந்து வெள்ள நீரை வலிகாமம் கிழக்கிற்குள் கொண்டு வருவதற்கான வாய்க்கால் கட்டுமானம் பற்றிய சம்பாசனைகள் ஆரம்பிக்கப்பட்ட போது தாழ் நிலமாக உள்ள வலிகாமம் கிழக்கு பகுதிக்குள் நீரை கொண்டு வருவதில் தடையில்லை. ஆனால் வலிகாமம் கிழக்கு பகுதியில் இருக்கின்ற மக்கள் குடியெழுப்பப்படாது முதலில் வலிகாமம் கிழக்கு பகுதிக்குள் வெள்ளம் தேங்கக்கூடிய இடங்களுக்கான கால்வாய்கள் பொறிமுறைகள் உரியவாறு அறிவுசார் நிபுணர் அறிக்கை பெறப்பட்டு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட வேண்டும். அதற்கான பெரும் நிதியை தேடுகின்றோம். தற்போதைய அனர்த்தத்தில் கூட மேற்படி வாய்க்கால் வெட்டப்பட முயற்சி எடுக்கப்பட்ட போது எனக்கோ அல்லது எமது சபை உறுப்பினர்களுக்கோ தெரியாது. நாம் அதில் தடைகளை ஏற்படுத்தவில்லை. நல்லூர் மற்றும் வலிகாமம் கிழக்கின் ஒரு பகுதி மக்களை சென்று நேரில் எதிர்த்தனர். அதனாலேயே வாய்க்கால் வெட்டுவது தடைப்பட்டது. மேற்படி வாய்க்கால் பிரச்சனையில் பிரதேச வேறுபாடுகள் கிடையாது. வட்டாரங்களின் அடிப்படையில் கல்வியங்காடு எமது சபைக்குரிய வட்டாரம். அதன் வெள்ளமும் மேற்படி வாய்க்காலினூடாக வெளியேற வேண்டும். அதுபோல வெள்ளம் தாக்கக்கூடிய பகுதியில் நல்லூர் பிரதேச வட்டாரமும் அடங்கியுள்ளது. ஆகவே இங்கு மக்கள் கேட்பதும் நாம் செயற்படுவதும் அனர்த்த முகாமைத்துவத்தின் அடிப்படையில் குறைந்தபட்ச பாதிப்பு சமநிலையை பேணுவதற்கே. அதனை சகலரும் புரிந்து கொள்ள வேண்டும். சகலருக்கும் பாதிப்புள்ளது, அது வேதனையானது. பிரதான வீதிகளை அடிப்படையாக கொண்டு மட்டும் நாம் நடவடிக்கை எடுத்து உட்கிராமங்களை நாம் வெள்ளத்தில் மூழ்கவிட முடியாது. குடியிருப்புகளையும் நிலத்தடி நீர் முகாமைத்துவத்திலும் எமக்கு கரிசனை வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். இலங்கையில் அண்மையில் ஏற்பட்ட பாரிய அனர்த்தம் தொடர்பில் முன்கூட்டிய எச்சரிக்கை வெளியிடப்பட்டதாக கூறப்படும் தகவல்களில் எவ்வித உண்மையும் கிடையாது என அரசாங்கம் தெரிவித்துள்ளது. கடந்த நவம்பர் மாதம் பனிரெண்டாம் தேதி இலங்கைக்கு பாரிய அளவில் புயல் தாக்கம் ஏற்படும் என முன் எச்சரிக்கை விடுக்கப்பட்டதாகவும் அதனை அரசாங்கம் கவனத்தில் கொள்ளவில்லை எனவும் சுமத்தப்படும் குற்றச்சாட்டுகளில் எவ்வித உண்மையும் கிடையாது என சுகாதார மற்றும் ஊடக அமைச்சர் நலிந்த ஜெயதீச தெரிவித்துள்ளார். இந்த அனர்த்தம் தொடர்பில் கடந்த நவம்பர் மாதம் பனிரெண்டாம் தேதி ஏதேனும் ஒரு நிறுவனம் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியிட்டிருந்தால் அதனை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்குமாறு அமைச்சர் கோரியுள்ளார். கடந்த நவம்பர் மாதம் முழுவதும் வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்ட காலநிலை குறித்த அறிக்கைகள் தம்மிடம் இருப்பதாகவும் வளிமண்டலவியல் திணைக்களம் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் அதிகாரப்பூர்வமாக இவ்வாறான அறிக்கை வெளியிடவில்லை எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். வளிமண்டலவியல் திணைக்களம் அவ்வாறான ஒரு முன்னெச்சரிக்கை வெளியிட்டிருந்தால் அது குறித்து அனர்த்த முகாமைத்துவ மையம் உள்ளிட்ட ஏனைய நிறுவனங்களுக்கு தகவல் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கும் என தெரிவித்துள்ளார். கடந்த நவம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி தாளமுக்க நிலைமை ஏற்பட்டது எனவும் இருபத்தி எட்டாம் தேதி இந்த தாளமுக்க நிலை தீவிரமடைந்தது எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
இந்த ஆண்டு கிறிஸ்துமஸ் பண்டிகையை அண்மையில் ஏற்பட்ட அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்ட மற்றும் ஏழைகளுக்காக அக்கறை செலுத்தும் ஆழமான ஆன்மீக உணர்வுடன் கொண்டாட வேண்டும் என்று இலங்கையில் உள்ள கத்தோலிக்கர்கள் அனைவருக்கும் பேராயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித் நேற்று வேண்டுகோள் விடுத்துள்ளார். ஒரு விசேட அறிக்கையில் அவர் இதனை தெரிவித்தார். நிலச்சரிவுகளால் ஆயிரக்கணக்கான நமது சக குடிமக்கள் தங்கள் அன்புக்குரியவர்களை இழந்திருக்கின்றார்கள். சிலர் அகதிகள் முகாம்களில் உள்ளனர். மேலும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் அணிந்திருந்த உடையை தவிர வேறு எந்த உடைமைகளும் இன்றி தவிக்கின்றார்கள். இப்படிப்பட்ட சூழலில் நாம் எப்படி ஆடம்பரமான வெளிப்படையான கொண்டாட்டங்களில் ஈடுபட முடியும் என்றும் அவர் கேள்வி எழுப்பினார். எனவே இந்த கிறிஸ்துமஸ் காலத்தில் மகிழ்ச்சி, ஆடம்பர அல்லது தேவையற்ற வீண் செலவுகளால் குறைக்கப்படும் கொண்டாட்டங்களில் இருந்து விலகி இருக்குமாறு தனது விசுவாசிகள் அனைவருக்கும் அவர் வேண்டுகோள் விடுத்தார். கிறிஸ்துமஸை கொண்டாடுங்கள், ஆனால் அதை ஆழமான ஆன்மீக சிந்தனைகளுடன் தேவைப்படுபவர்கள் மீதான அன்பையும் அக்கறையையும் வெளிப்படுத்துவதன் மூலமே செய்யுங்கள் என்றும் அவர் மேலும் வலியுறுத்தினார்.
நான் வைத்தியர் சேரலாதன், கிளிநொச்சி மாவட்டத்தின் பிரதி பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர். அண்மைய காலத்தில் கிளிநொச்சியில் ஏற்பட்ட வெள்ள அனர்த்தம் காரணமாகவும் அதனைத் தொடர்ந்து இடைத்தங்கல் முகாம்களில் உள்ள மக்களுக்கான சுகாதார சேவைகளையும் அதனோடு இணைந்த சேவைகளையும் எங்களுடைய பிராந்திய சுகாதார சேவைகள் திணைக்களம் வழங்கி வருகின்றது. அந்த வகையில் எங்களுடைய சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனையின் உத்தியோகத்தர்கள் களத்தில் பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். நேற்றைய தினம் முதல் மழை குறைவாக இருப்பதன் காரணமாக இடைத்தங்கல் முகாம்களின் அளவு குறைந்து மக்கள் இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் இந்த நேரத்தில் மக்கள் அனைவரும் முன்னதைப் போலவே சுகாதார நடைமுறைகளை மிகவும் கவனமாக பின்பற்றுவதன் மூலம் எதிர்வரும் வாரங்களில் ஏற்படக்கூடிய தொற்று நோய் அபாயங்களை நாங்கள் தவிர்த்து கொள்ளலாம். குறிப்பாக குடிநீர், உணவு, தோல் மற்றும் தேங்கும் நீர் அல்லது ஆபத்தான அல்லது பாதுகாப்பற்ற இடங்களினால் ஏற்படக்கூடிய நோய்கள் மற்றும் அபாய காரணிகளை தவிர்த்து கொள்வதற்கு பொதுமக்கள் மிகவும் பொறுப்புணர்வுடன் செயற்பட வேண்டும். அந்த வகையில் எங்களுடைய பிராந்தியத்தில் உள்ள சகல வைத்தியசாலைகளும் சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனைகளும் சேவைகளை வழங்குவதற்காக தயார் நிலையில் உள்ளார்கள். தொற்றும் நோய்களைப் போலவே தொற்றா நோய்கள் தொடர்பாக குறிப்பாக இரத்த அழுத்தம் மற்றும் சலரோகம் போன்ற நீண்ட நாட்பட்ட நோய்களுக்கான மருந்துகளை பாவிக்கின்றவர்களும் மிகவும் கவனமாக அந்த மருந்துகளை பாவித்து தொற்றா நோய்களினால் ஏற்படுற ஆபத்துக்களை தவிர்த்துக் கொள்ளலாம்.
இந்த காலப்பகுதியில் எமது திணைக்களத்தின் பொது சுகாதார பரிசோதகர்களும் குடும்ப சுகாதார மாதுக்களும் உங்கள் வீடுகளை நாடி வந்து உங்களுக்கு தேவையான சுகாதார நடைமுறைகள் தொடர்பான அறிவுரைகளை வழங்குவார்கள். அவர்களுக்கு போதிய ஒத்துழைப்பை வழங்க வேண்டியது எங்களுடைய கடமையாக காணப்படுகின்றது.
தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள Jaffna Podiyan YouTube தளத்தோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.